வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு புலனாய்வு புலி இருந்தாருங்க. அவரெல்லாம் பேசினா அதிகாரம் நடுங்கி போயிரும். tamilnadu அரசே கிடுகிடுன்னு நடுங்குச்சுன்னா பாருங்களே, அந்த அடி அடிப்பாரு. சும்மா பேட்டியெல்லாம் கொடுத்தாருன்னா நம்புற மாதிரியே கொடுப்பாரு, உண்மை மாதிரியே பேசுவாரு. அப்படி புரட்சியாளராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்ட சவுக்கு சங்கர் அவர்களை உச்ச நீதிமன்றம் புளிச்சுன்னு துப்பிருச்சு, பொலேர்னு போட்டுருச்சு. அதுல எப்படி தெரியுமா, மனித பிறவியிலே மிகவும் கீழான இழிவான பிறவி நீங்க என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை நம்ம ஊர்ல சொன்னோம்னா நம்ம கான்ல சொல்றோம், கடுப்புல சொல்றோம் அப்படின்னு ஒரு கும்பல் பேசும். உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, யாரு அந்த ஆளு, இவ்வளவு மோசமான ஒரு ஆள் நாங்க பார்த்ததே இல்லையே அப்படின்னு மூஞ்சியில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம். நமக்கெல்லாம் சந்தோஷம்ப்பா. எப்பவுமே சாமானிய மக்களை ஏமாத்தி தன்னை பெரிய அறிவுஜீவியா காட்டிக்கிட்டு, தன்னை பெரிய சமூகத்திற்கானவனா காட்டிக்கிட்டு கல்லா கட்டுற கும்பலுக்கு அப்பப்ப இப்படி விழும். சவுக்கு சங்கர் ஒன்னும் சாமானியர் இல்லை. அவர் போறெல்லாம் பொழந்து கட்டுவாரு, பெட்டியோட தான் வீட்டுக்கு வருவாருன்னு நிறைய போட்டாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா பெண்களை பேசுறோம்னா அவருக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. கடந்த 15 ஆண்டுகளா நாம அவரை பார்த்துட்டு இருக்கோம். இதைத்தான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீதிமன்றத்தை இழிவுபடுத்தி பேசினாரு. நீதிபதிகள் எல்லாம் இந்த கொரோனா காலகட்டத்துல ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லிட்டு அழகான விதவை பெண்களை எல்லாம் வீட்டுக்கே வர வச்சு அவங்களோட பாலியலா இருந்தாங்க என்று நீதிபதிகளவே கேவலப்படுத்தினவர் இவர். அதுலயும் உழைக்கிற ஏதாவது ஒரு வேலையில போய் நின்னுட்டு பிள்ளைக்குட்டியை காப்பாத்திர மாட்டோமா அப்படின்னு போய் நிக்கிற விதவை பெண்கள், அதுவும் கைம்பெண்கள், வாழ்க்கையில தான் காலை நம்பி தான் கால்ல நிக்கிற ஒரு பெண்ணை இவ்வளவு இழிவா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிடிச்சு உள்ள போட்டாங்க. அப்புறம் நெஞ்சு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு போனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காவல்துறையில இருக்கிற பெண்கள்லாம் கேடு கட்டவர்கள். காவல்துறையில இருக்கிற பெண்கள் உயர் பதவிக்கு போகணும்னா அங்க இருக்கிற உயர் அதிகாரிகள்கிட்ட பல்ல காட்டுறாங்க, அவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த பெண்கள்லாம் அவருடைய பேரை பச்சை குத்தி வச்சுக்கிறாங்க, அவர் அப்படியே பயங்கரமா லவ் பண்றாங்க, அவர் என்ன பெரிய அழகுனா அவரை லவ் பண்றாங்க அப்படின்லாம் கேட்டவர் தான். அதுக்குதான் வச்சாங்க ஆப்பு. ஊர்ல இருக்கிற நிறைய காவல்துறை பெண்கள் எல்லாம் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. அதோட அவர் ஏற்கனவே நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அது குறித்து அரசு ஆவணம் ஒன்றையும் விதிகளை மீறி வெளியிட்டாருன்னா அவரை திரும்ப இன்னொரு கேஸ் அவர் மேல போட்டாங்க. இப்படி கேஸ் மேல கேஸ் மேல கேஸ் மேல கேஸ வாங்கி இப்ப குண்டாசுல உள்ள உட்கார்ந்துருக்காரு நம்ம ஜி. அவருக்கு கொதித்தெழுந்தது தமிழ்நாட்டுல இருக்கிற எடப்பாடியார் கட்சி. அப்படி சொல்லக்கூடாதோ, எடப்பாடியாருக்கு எங்க கட்சி இருக்கு, அவரே கட்சியில ஒட்டிட்டு தானே இருக்காரு. எடப்பாடியார் சார்ந்து இருக்கிற அதிமுக, அண்ணே சீமான், இப்படி எதிர்கட்சி கும்பல்லாம் சேர்ந்துகிட்டு அது சொன்னாரு அதுக்காக கைது பண்ணலாமா அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க பெண் விடுதலை பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோங்க. அதுலயும் இந்த கேஸ்ல ரொம்ப விறுவிறுப்பான பல விஷயம் ஓடுச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய கேஸ் உயர் நீதிமன்றத்துக்கு வருது. அவங்க அம்மா போடுறாங்க. அந்த அம்மா போடுற கேஸ்ல என்ன போட்டாங்கன்னா, ஆள்கொணர்வு மனு போட்டாங்க. இந்த ஆள்கொணர்வு மனுவோட சேர்த்து குண்டாசையும் நீக்கணும் அப்படின்னு போட்டாங்க. அவங்க அம்மா போட்ட வழக்கு உயர் நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருது. அதை விசாரித்தவர்கள் ரெண்டு நீதிபதி, ஒருத்தர் RSSல இருந்த சுவாமிநாதன், இன்னொருத்தர் பாலாஜி. இந்த ரெண்டு பேரும் வேற வேற தீர்ப்ப சொன்னாங்க. அதுல சுவாமிநாதன் அவர்கள் சொன்னாரு, என் மேல பெரிய நெருக்கடியா கொடுத்தாங்க, பதவியில அந்தஸ்துல இருக்கிற ரெண்டு பேரும் என்கிட்ட பேசினாங்க, எனக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க, அதனால வேகமா இந்த வழக்கை நான் விசாரிக்க வேண்டி இருந்ததுன்னு அவரு ஒரு கோடு போட்டார். பாலாஜி என்ன சொன்னாரு, இதுக்கெல்லாம் குண்டாஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்ல, காவல்துறைக்கு வாய்ப்பு கொடுக்கணும், காவல்துறை என்ன நினைக்கிறாங்க, என்ன காரணத்தினால இது பண்ணாங்கன்னு அவங்க அறிக்கை சப்மிட் பண்ண சொல்லி அவரும் ஒரு தீர்ப்பை சொல்லிட்டார். ஆளுக்காள் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா, ரெண்டு பேரும் வேற வேற தீர்ப்புன்றனால மூன்றாவது ஒரு நீதிபதி கிட்ட போகிற ஒரு நிலைமைக்கு இந்த கேஸ் வந்தது. மூன்றாவது நீதிபதி யார் அப்படின்னு சொன்னா ஜெயச்சந்திரன். அவர் தான் பெலிக்ஸ் ஜெரால்ல தூக்கி உள்ள போடுங்கன்னு சொன்னவரு. ஏன் தெரியுங்களா? பெண்களை பேசுறவர் மட்டும் இல்ல, அப்படி பேசும்படியாக கேள்வியை கேட்டு அந்த பதில வர வச்சு அதுக்கு தலையாட்டினாலும் தூக்கி உள்ள போடணும் அப்படின்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டவர் தான் ஜெயச்சந்திரன். அவர் கடுமையான விமர்சனங்களை நீதிபதி மேலே வச்சுட்டார். நேரடியா சொல்றதா இருந்தா என்னங்க, சுவாமிநாதன் அவர்கள் மேல RSSல இருந்து வந்தார்ல, அந்த சாமிநாதன் மேல வச்சுட்டாங்க. அது எப்படிங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்றக்காக அவசர அவசரமா இந்த வழக்கை நீங்க வந்து விசாரிப்பீங்களா? அவசர அவசரமா ஒரு தீர்ப்பை கொடுப்பீங்களா? இது என்ன நியாயம்? இது என்ன சட்டத்தின் அடிப்படையில் அதை செஞ்சீங்க? அப்படி ஒருவேளை உங்களுக்கு ரெண்டு பேரும் அழுத்தம் கொடுத்திருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? போய் ரெஜிஸ்ட்ரார்ட்ட சொல்லுங்க, நீதிமன்றத்தினுடைய பதிவாளர்கிட்ட சொல்லுங்க, உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இந்த கேஸ்ல இருந்து நான் விலகிக்கிறேன்னு சொல்லுங்க. இத்தனை வாய்ப்புகள் இருந்தும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அவசர அவசரமா விசாரிக்க சொல்லி வேகமா அந்த வழக்கை கையில எடுத்து போற போக்குல ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போறீங்க, குண்டாஸ் போட வேணான்னு. இது என்ன நியாயம் என்று வச்சு செஞ்சிருந்தாருங்க நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள். அப்புறம் வேற வழி இல்லைங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம பருப்பு வேக மாட்டேங்குது, வேற என்னையா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நம்ம அண்ணாத்த அம்மாவை வச்சு மேல போயிட்டார், உச்ச நீதிமன்றம் போயிட்டார். உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அங்க கேஸ் வருது. அங்க ஒரு நீதிபதி இந்த கேஸ நான் விசாரிக்க மாட்டேன்னு அவர் கேஸ்ல இருந்து வெளியே வர்றார். அவர் பேர் சுந்தரேஷ். அவர் என்ன பண்றாரு, எப்பா இந்த வழக்குல நான் இல்ல, வேற யாரையாவது போட்டு இந்த வழக்கு நடத்துங்க, நான் இந்த வழக்குல இல்லை அப்படின்ட்டு வெளியே போயிட்டாரு. அவர் ஏன் தெரிச்சு போனாருன்னு தெரியல. ஒருவேளை அங்க டெல்லி வரைக்கும் இவங்க அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா உயர் நீதிமன்றத்துக்கு இந்த அழுத்தம் கொடுத்தவர்கள் உச்ச நீதிமன்றமே போனா அங்கதானங்க தலைநகரமே இருக்கு, அங்க வச்சு இன்னும் நல்லா அழுத்தம் கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது. அதனால எதுக்குப்பா இந்த வம்பு, வேண்டாம்ப்பா இந்த வழக்கே அப்படின்னு நீதிபதிகள் வெளியே போனாங்களோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு இருக்கு. அவர் வெளியே போன உடனே மீண்டும் வேறொரு அமர்வுக்கு இது மாற்றப்பட்டு நேத்து விசாரணைக்கு வந்திருக்கு. விசாரணையில தான் வச்சு செஞ்சிருக்கு நீதிமன்றம். அப்பதான் நீதிபதி கேக்குறாரு, யார் அந்த ஆளு, யார் இவரு, ஏன் இவ்வளவு கேடு கட்ட ஆளை நான் மனித குலத்திலே பார்க்கலன்னு இருக்காரு. நீங்க கேடு கட்டேன்ப்பா, ஐயோ மனுஷனே இல்லப்பான்னு நம்ம ஊர்ல தான் சொல்லுவோம். நீதிமன்றம் அதை சொல்லுது. என்ன சொல்றாரு? மனித குலத்திலேயே மோசமான நடத்தை கொண்டவராக சவுக்கு சங்கரை நாங்க பாக்குறோம். டெல்லி வரைக்கும் அவருடைய பெருமை போயிருக்கு பாருங்க. மனுஷங்கள்ல கேவலமான ஒரு ஆளியா, மோசமான நடத்தை இருக்கிற ஒரு ஆளியா, நாங்க அவரை அப்படித்தான் பாக்குறோம் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம அண்ணன் ஜாம்பிகளை வளர்த்து வச்சிருக்காருல்ல சீமானு, அந்த தம்பிங்கெல்லாம் உட்கார்ந்து அப்படியே உருட்டுறானுங்க நேத்துல இருந்து. நானே இதை பேசக்கூடாதுன்னு பார்த்தா அந்த உருட்டு உருட்டுறான். பார்த்தீர்களா பார்த்தீர்களா, நீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? முதல்ல சொன்னதை முதல்ல சொல்லியா, கடைசி சொன்ன பாயிண்ட புடிச்சிருக்கீல, அப்ப முதல்ல சொன்னதையும் பேசி இருக்கணும்ல. நீதிமன்றம் இது போல நேரடியாக யாரையும் அவமானப்படுத்தி இருக்காரு, வச்சு செஞ்சிருச்சு நீதிமன்றம். மனித குலத்திலே இப்படி கேடுகட்ட நடத்தை உடையவரை நாங்க பார்த்ததே இல்ல, அப்படியான ஆளா இருக்காரு சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லுது உச்ச நீதிமன்றம். எல்லை மீறிய பேச்சாலையும் எல்லை மீறிய நடத்தையாலையும் எல்லையை மீறி நடந்திருக்கிறாரு, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்றது. எல்லை மீறிய பேச்சு தாங்க. அவர் போய் ஒரு இதுல உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு பாத்துருங்க நேர்காணல்ல. அவர் சொல்றதான் பாயிண்ட், அவர் சொல்றதான் பேச்சு. அப்படியே சும்மா அப்படி கெத்து காட்டிட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவர் பாட்டுக்கு வாயில வந்ததை அடிப்பாரு, அவர் பாட்டுக்கு ஒரு கதையை சொல்லுவாரு. அந்த கதையில உண்மை இருக்கணும், பொய் இருக்கு, சான்று ஆதாரங்கள் வேணும், அதெல்லாம் தேவையே இல்லை. அண்ணாமலை போல வாய்க்கு வந்ததை எக்ஸல் சீட்டை வச்சு அடிச்சு விடுவாரு. அதான் உச்ச நீதிமன்றம் சொல்லுது, எல்லையை தாண்டி, எல்லை தாண்டிய நடத்தையில், எல்லை தாண்டிய பேச்சுல அவரு எல்லையவே தாண்டி போய் நிக்கிறாரியா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தலையில கொட்டி இருக்கு. அப்புறம் ஒரு கவலைப்பட்டிருக்கு உச்ச நீதிமன்றம், ஏன் இந்த ஆளு, ஏன் இந்த சவுக்கு சங்கர் இப்படி ஒழுக்கமற்ற முறையில் நடந்து கொள்ளுகிறார் என்று புரியவில்லை இருக்கு. இங்க ட்விஸ்ட் என்னன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கே புரியல ஏன் அந்த ஆளு எத்தனை முறை அரெஸ்ட் பண்ணாலும் இதே வேலையில இருக்கான். கடைசியில அரெஸ்ட் பண்ணும்போது கஞ்சாவோட வர மாட்டேருக்கான். அதுக்கப்புறம் குண்டர் சட்டம் வர போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஆள் திருந்தலையே, ஏன் இந்த ஆள் இப்படி இருக்காரு, என்ன பிரச்சனை அப்படின்னு உச்ச நீதிமன்றமே கவலைப்படுகிற அளவுக்கு இவர் ரேஞ்ச் அங்க பயங்கரமா போயிருக்குங்க. அது ஒரு கேள்வி, அதாங்க ட்விஸ்டான கேள்வி. அதுல என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? ஆமா, எதுக்காக சமூக வலைத்தளங்கள்ல பேட்டி கொடுக்கறதுல கொதிச்சுக்கிட்டே இருக்காருன்னு கேட்டிருக்காங்க. ஏன் கொதிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாது மயிலாடு. ஏன்னா இவர் கொதிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி காசு கிடைக்கும் மயிலாடு. அந்த கொதிக்கிறாருனாலே காசை வாங்கிட்டாருன்னு அர்த்தம். கொஞ்சம் கொதி அடங்கிருச்சுன்னா அடுத்த பில்லுக்கு ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். அதுதான் நம்ம பாக்குறோம். அப்ப கொதிக்கிறாரு, ஏன் கொதிக்கிறாருன்னே தெரியலையே அப்படின்னு கேக்குறாங்க சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும். அவர் எதுக்குங்க எல்லாம் கொதிச்சாதான் அங்க கல்லா கட்ட முடியும்னு அவருக்கு தெரியும் ஜி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு குமார்ன்ற மாதிரி அவர் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்கய்யா, அவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லு, பேசாம இருக்க சொல்லு அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அரே எப்படி பேசிட்டு இருக்க தொண தொண தொணன்னு, அவர் பேசாம அடக்கி வாசிக்க சொல்லு, அடக்கி உட்கார சொல்லு. ஏற்கனவே உயர் நீதிமன்றத்துல கண்ணிய குறைவா நடந்துகிட்டாரு நான் கேள்விப்பட்டேன். எந்த கண்ணிய குறைவு தெரியுதுங்களா? நீதிபதிகளுக்கு அழுத்தம் கொடுக்கறது, தங்களுடைய அரசியல்ல தன் கூட இருக்கிற பெரிய ஆளுகளை வச்சு ஒரு கேஸை எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணது வரைக்கும் பண்ணார் இல்லையா, அதைத்தான் அங்க சொல்லியிருப்பாங்க நான் நம்புறேன். எனக்கு தெரிஞ்ச அதான். உயர் நீதிமன்றத்துல நீங்க கண்ணிய குறைவா நடந்துகிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம், அது கண்டனத்திற்குரியது, அப்பெல்லாம் நீங்க நடந்திருக்க கூடாது அப்படின்னு வச்சு வெலாசு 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 வெலாசுன்னு வெலாசி விட்டுருக்குங்க உச்ச நீதிமன்றம். ஆனா நீங்க பாருங்க, இந்த தொலைக்காட்சிகளா இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் தொலைக்காட்சிகளா இருக்கட்டும், இங்க இருக்கிற யூடியூப் சேனல்களா இருக்கட்டும், கட்டுரைகளை விழாவாரி வரும்போது ஒரு வார்த்தை கூட அதை பத்தி போடாம உருட்டி உருட்டி விடுறது இருக்குல்ல, இதை போல ஒரு அயோக்கியத்தனம் வேற எதுவுமே இல்லைங்க. உச்ச நீதிமன்றம் இவ்வளவு பேசியிருக்கேன், அதை பத்தி பேசவே இல்லை. ஆனா பாருங்க, உச்ச நீதிமன்றம் tamilnadu அரசு கிட்ட கேள்வி கேட்டுச்சு அப்படின்னு கொட்டெழுத்துல போடுறான். வச்சு செஞ்சிருக்கு, முடிச்சு விட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் சவுக்கு சங்கர் தடுப்பு காவல்ல வைக்கிற அளவுக்கு மோசமானவரா, கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அரசு, இடைக்கால நிவாரணம் கிடைப்பதற்கு ஏதாவது ஏற்பாடு செய்யணும், இந்த மேல்முறையீடு குறித்த இந்த மேல்முறையீட்டு மனுவின் மீதான ஒரு அறிக்கையை tamilnadu அரசு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு கூடுதலா சொல்லியிருக்கு. ஏங்க, பெரிய அளவுல தடுப்பு காவல்ல வைக்கிற அளவுக்கு சிக்கலானவரா, மோசமானவரா, அல்லது இவரால் பாதிப்பு ஏற்படுமா சமூகத்திற்கு, ஏன் இடைக்கால நிவாரணம் வழங்கக்கூடாது, ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு tamilnadu அரசுக்கு சொல்லியிருக்கு. இவ்வளவுதாங்க சொல்லியிருக்கு. அதுக்கு குளிக்கிறாங்க பாருங்கள், tamilnadu அரசை கேள்வி கேட்டு கட்டாயம் கேள்வி வைப்பாங்க. tamilnadu அரசு தன் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை சொல்லியிருக்காங்க. பெண்களை இழிவுபடுத்துறாரு, தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்திட்டு இருக்காரு, தொடர்ந்து பெண் காவலர்களை கேவலப்படுத்துறாரு, ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்க ட்ரை பண்றாரு. இவருக்கு பின்னாடி பெரிய அளவுல வலிமையா வந்து இவருக்காக ஃபோர்ஸ் பண்ற வேலையெல்லாம் பண்றாங்கன்னு எல்லாத்தையும் உங்களுக்கு தானே நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் தான் புளிச்சுன்னு துப்பி இருக்குல்ல. ஆக நமக்கு என்ன அப்படின்னா, எதை வேணாலும் பேசி நாம் பெரிய ஆளு அப்படின்னு எல்லா நாளும் ஒருத்தர் நிக்க முடியாது. டெல்லி வரைக்கும் போய் கேவலப்பட்டு வர வேண்டிய சூழலும் வரும். இது சவுக்கு சங்கருக்கு மட்டும் இல்ல, இந்த சமூக நீதியை தாண்ட நினைக்கிற எல்லாத்துக்கும் தான்.